அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைக்கு முதல் முதல்ல நான் ஓசூர் ஷிஃப்ட் ஆனதுக்கு பிறகு நான் போடுற வீடியோ, என்னோட இறை வழிகாட்டுதல் கொடுத்த சில மெசேஜஸையும் வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அதாவதுங்க, நான் ஓசூருக்கு ஷிஃப்ட் ஆனதுக்கு பிறகு எனக்கு சென்னை கிளைமேட்டுக்கும் ஓசூர் கிளைமேட்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருந்தது. அது ரொம்ப ஹாட்டாக இருக்கும், ஹியூமிடாக இருக்கும், உப்புசமாக இருக்கும், புழுங்கும். இங்கே ஓசூரில் பார்த்தீங்கன்னா எனக்கு இது வரைக்கும் ஒரு சொட்டு வேர்வை வரவே இல்லை. ரொம்ப கூல் கிளைமேட்டு. இதையும் என்னுடைய இறை வழிகாட்டுதல் என்ன சொல்லுச்சுன்னா, இந்த சீதோஷ நிலை மாறுதல் அப்படிங்கிறது கூட, இந்த மாற்றம் உனக்கு ஏன் நிகழ்ந்துள்ளது அப்படின்னா உன்னுடைய அலைவரிசையிலும் மாற்றம் நிகழ்ந்துள்ளது. இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து மனம் ஏதோ ஒரு வகையில் சாந்தி ஏற்படுது இல்லையா, மனம் குளிர்ச்சி அடையுது இல்லையா, ஒரு நிகழ்ச்சி அடையுது இல்லையா, அதனுடைய ஒட்டுமொத்த பிரதிபலிப்பு தான் நீ தரும் அந்த தர்மம், நீ செய்யும் அந்த தர்மம் அல்லது அந்த ஞானம் பகிர்றதை வந்து உன்னோட அது திரும்ப உனக்கு பிரதிபலிக்குது அப்படின்னு தான் வந்து பார்க்குறாங்க. அதுக்காக மெட்ராஸில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து குறைந்த அலைவரிசையில் இருக்காங்க, ஓசூரில் இருக்கிறவங்கெல்லாம் உயர்ந்த அலைவரிசையில் இருக்காங்கன்னு சொல்ல மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும், என்னுடைய விதி நிர்ணயத்தை பொறுத்த வரைக்கும், என்னுடைய பிறப்பின் நோக்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குளிர்ச்சியான சீதோஷ நிலை என்பதும் கூட அதை அந்த தர்ம நான் அந்த ஞானத்தை பகிர்வதன் மூலமாக மக்கள் வந்து அந்த குளிர்ச்சி அடைவது தான் வந்து எனக்கு இந்த சீதோஷ நிலையாக வந்து என்னோட நிஜத்தில் அது பிரதிபலிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவர்கள் இன்னொரு விஷயமும் சொன்னாங்க. நீ செய்யக்கூடிய அந்த விஷயம் என்பது எப்படி வந்து ஒரு மனிதன் ஒரு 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 பக்திமான் இருக்காரு அப்படின்னா அவருக்கு நெத்தியில் திருநீர் வச்சிருப்பார் இல்லைங்களா, ஒரு குங்குமம் வச்சிருப்பார், சந்தனம் வச்சிருப்பார், இல்லை சில பேர் பெண்கள் வந்து மஞ்சள் இட்டுக்கொள்வார்கள் இல்லையா. இந்த சாராம்சங்கள் அனைத்தும் எப்படி வந்து ஒரு திருநீர் அப்படிங்கிறது வந்து அவங்க எப்படி சுட்டி காட்டுறாங்கன்னா, இறந்த ஆத்மாக்களுடைய தொடர்பு இல்லைன்னா உங்களுடைய உள்ளுணர்வின் தொடர்பு. நீ சொல்லக்கூடிய அந்த டீச்சிங்ஸ் அப்படிங்கிறது வந்து உன் உள், அதாவது ஒரு மனிதனுடைய மனம் என்பது வந்து அவனுடைய உள்ளுணர்வோடு ஒருங்கிணைவுக்கு வருவதற்கு உதவி செய்கிறதுங்கும் போது உன்னோட டீச்சிங்ஸை கேட்டு ஃபாலோ பண்ணுறதுங்கிறது கிட்டத்தட்ட திருநீர் பூசிக்கொள்வது போல தான் அப்படிங்கிற மெசேஜ் கொடுத்தாங்க. ரெண்டாவது, பொட்டு. ஒருவரை வந்து கலைநயம் மிகுந்த மனிதனாக அது மாற்றுறது இல்லையா. பொட்டுன்னா என்ன, மங்களகரமானது, உன் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடு, ஃபாலோ your passion அப்படின்னு தான் சொல்கிறேன். அப்போது அது உங்களுக்கு அழகு சேர்க்குது, மெருகு சேர்க்குது, உங்களுடைய கலைநயத்தை இது வெளிக்கொண்டு வருது இல்லையா, அதை குங்குமம் அப்படின்னு சொல்கிறாங்க.
சந்தனம் அப்படின்னு சொல்கிறது எதுன்னு சொன்னால், அவங்களுக்குள் நிகழும் அந்த அக மாற்றம், அக நிம்மதி, மகிழ்ச்சி, நிறைவு, ஆறுதல், இதெல்லாம் வந்து சந்தனம் எப்படி ஒரு மனுஷனுக்கு வந்து உடம்புல வச்சா குளிர்ச்சி ஏற்படுதோ அது மாதிரி நீ சொல்லும் இந்த ஞானமும் கூட அவர்களுக்கு சந்தனம் வைத்து கொண்டது போலத்தான். மஞ்சள் அப்படிங்கிறது என்னென்னா, உங்களுடைய எதிர்மறை நம்பிக்கைகள், மூட நம்பிக்கைகள் அல்லது வந்து பயம் சார்ந்த நம்பிக்கைகளை வந்து களையக்கூடிய அளவில் என்னுடைய மெசேஜஸ் இருக்குது இல்லையா, அதற்காக உன்னுடைய டீச்சிங்ஸ் கேட்குறதும் கூட என்னென்னா அப்படி ஒரு மஞ்சளை வைத்துக் கொள்வது போலத்தான் அப்படின்னு சொல்லி இந்த அம்சங்கள் உன்னுடைய டீச்சிங்ஸில் உண்டு அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து ஒரு வாரம் ஆகுது. நான் வந்து எனக்கு கொஞ்சம் குக் கிடைக்கிறதுல எனக்கு கொஞ்சம் சேலஞ்சஸ் இருந்தது. அவங்க நேற்றுலேருந்து தான் வந்தாங்க. ஹொசூரில் என்னை அழைத்தது ஒரு சிவன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன், சந்திரசூடேஸ்வரர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நேற்று குக்கு வந்துட்டாங்க. குக்கு வந்ததுக்கு பிறகு முந்தா நேற்று நான் வந்து ஒரு 7 மணிக்கு நான் வந்து சரி நம்ம வீடியோ பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ஒரு சங்கு நாதம் வந்து பலமாக கேட்டுச்சு. சில குறிப்புகள் வந்தது. இப்போ நான் அதை சொல்ல விரும்பலை. அந்த குறிப்புகளின் மூலமாக சிவன் வா அப்படின்னு என்னை அழைச்சார். நான் ஒரு டிஷர்ட் போட்டிருந்தேன், ஒரு ஜஸ்ட் ஒரு பேண்ட் போட்டிருந்தேன். அப்படியே எந்திரிச்சு நான் கோயிலுக்கு போயிட்டேன். கரெக்டாக 8 மணிக்கு அந்த கோயில் க்ளோஸ் பண்ணுவாங்க. நான் போய் சேரும் பொழுது கரெக்டாக 7:45 அவருடைய தரிசனத்தை பார்த்துட்டு அவருக்கு வந்து சாமி கும்பிட்டு நன்றி சொல்லிவிட்டு நான் வந்து இப்போ வர்றேன். இப்போ என்னோடய முதல் வீடியோ போடுறேன். ஏன்னு சொன்னால், எந்த கோயிலுக்கு சென்றால் என்ன பலன், எந்த கோயிலுக்கு நாம் செல்ல வேண்டும், என்னோடய ஜாதகத்துக்கு எந்த கோயிலுக்கு போகணும்னா நிறைய பேர் தேடுறாங்க இல்லைங்களா. ஃபைன், நீங்கள் வந்து ஒரு ஜோதிடர் வந்து இந்த கோயிலுக்கு போங்கன்னு சொல்கிறதெல்லாம் நான் தப்புன்னு சொல்ல வரல. பட் இருந்தாலும் உங்களுக்காகவே ஒரு அழைப்பு வந்து நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க இல்லையா, அதற்கு ஈடாகாதுன்னு தான் நான் சொல்லுவேன். நான் உங்களுக்குள்ளேயே ஒரு ஆர்வம் உற்சாகம் வந்தாலோ இல்லது உங்களுக்குள்ள ஒரு அழைப்பு அந்த எந்த தெய்வத்தை பார்க்க வேண்டுமோ அந்த தெய்வத்திலிருந்து வருதோ, இல்லை எந்த தெய்வத்திலிருந்து அழைப்பு வருதோ அந்த தெய்வத்தினுடைய கோயிலுக்கு செல்றதுங்கிறது வந்து மிகுந்த ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அதை தான் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய வீடியோ, என்னுடைய ஆன்மீக பயணம் என்பது ஹொசூரிலிருந்து இனி ஸ்டார்ட் ஆகும். கண்டிப்பாக வந்து இன்னும் மென்மேலும் மக்களை வந்து என்னுடைய ஞானம் என்பது வந்து அவர்களுக்கு ஒரு மேன்மையை தரும் பட்சத்தில் எனக்கு மகிழ்ச்சி தான். என்னுடைய சவுண்ட் வந்து இப்போது புது வீடியோ புது ரூம்லேருந்து பண்ணுறதுனால சில மாற்றங்கள் இருக்கலாம், கொஞ்சம் நீங்கள் பொறுத்துக்கணும். சவுண்ட் சரியாக கேட்கல அப்படின்னு சொன்னால் வால்யூம் ரேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தகவலோடு உங்களிடமிருந்து இப்போது நான் விடைபெறேன். நான் வந்து வீக்லி ஒன்ஸ் இனி ஒரு லைவ் வீடியோ வந்து போடுவேன். அதில் 1 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். உங்களுடைய எந்த கேள்விகளாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். திரும்ப கேட்ட கேள்விகளாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு தான் எனக்கு உத்தரவு வருது. ஏன்னா அந்த கேள்விக்கு விடை தெரியவில்லை அப்படின்னு சொன்னால் கூட மீண்டும் ஒரு முறை அவங்களுக்கு ரிமைண்ட் பண்ண தப்பு இல்லை, இதை நான் ஏற்கனவே பதிலாக போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறத விட சுருக்கமாக ஒரு விடை சொல் அப்படின்னு சொல்லி தான் எனக்கு என்னுடைய உள்ளுணர்வு சொல்லுது. அதனால் விரைவில் நான் ஒரு லைவ் வீடியோவில் சந்திக்கிறேன். என்னுடைய வழக்கமான வீடியோக்கள் இனி தொடர்ந்து வரும். Thank you very much for your time.